இந்த தேர்தலில் யார் யார் வெற்றி பெறுவார்கள்? 2026 எலெக்ஷனுக்கு அப்புறம் 2 சிஎம். பத்மநாதன் சாமி கோயிலில் இருந்த அந்த செல்வங்களை விட அதிகமாக 10 மடங்கு அதிகமாக பார்த்திங்கன்னா சிவன் நமக்கு அள்ளி கொடுக்க போகிறாரு. 700 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று அடிக்கும். காற்று அடித்து பார்த்திங்கன்னா நிறையா மரங்களை எல்லாமே சாய்ஞ்சிரும். அந்த மாதிரி ஒரு இயற்கை சீற்றங்கள் ஏற்பட போகுது. பெரிய மாட மாளிகை கூட கோபுரம்னு சொல்லக்கூடிய அந்த அளவு இருந்த நகரங்கள் எல்லாமே பாதி மண்ணுக்குள்ளே போக போகுது. அந்த இடத்துல இருந்து ஒரு 6 மாத காலத்துக்கு மட்டும் நீங்கள் வேலையை விட்டு வந்துடுங்க. அப்போ தான் உங்களுடைய உயிரை நீங்கள் காப்பாற்றிக்க முடியும். எவ்வளோ பெரிய இயற்கை சீற்றங்கள் வந்தாலும் பார்த்தீங்கன்னா இயற்கையை நீங்கள் மதிச்சாதான் இயற்கை கொஞ்சமாவது உங்களை காப்பாற்றும், நீங்கள் வாழ்வதற்கான. வணக்கம். வரம் தரும் கால பைரவர், நான் உங்கள் கபாலீஸ்வரன்.
2026.
தேர்தல் வரப்போகுது. இந்த தேர்தலில் யார் யார் வெற்றி பெறுவார்கள், எந்தெந்த அரசியல்வாதிகள் என்னென்ன அரசியல் மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு ஒரு எதிர்கால கணிப்பு மாதிரி சில விஷயங்கள் நான் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லை, சில இயற்கை சீற்றங்கள். இப்போ நிறையா இயற்கை சீற்றம்னால என்ன சொல்லுவாங்க, கடல் கொந்தளிக்கும், நிலநடுக்கம் ஏற்படும், அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. நான் அதே இல்லாமல் ஒரு சில வித்தியாசமான இயற்கை சீற்றங்கள் இந்த தடவை வரப்போகுது. அதை நான் எதிர்காலத்தில் சில விஷயங்களை கணித்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதில் ஒரு சில நம்ம நல்ல விஷயங்களும் இருக்குது, உலகத்துக்கு சந்தோஷமான சில விஷயங்களும் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதல்ல இப்போ பார்த்திங்கன்னா இப்போ 2026 எலெக்ஷனில் எந்த கட்சி இப்போ புதுசாக தளபதி வந்திருக்காப்புல, அவர் ஆட்சிக்கு வருவாரா, இல்லை சீமான் இருக்காப்புல ரொம்ப காலமாக இருக்காப்புல, அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குமா, இல்லை ஏடிஎம்கே இப்போ நம்ம அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குமா?
எடப்பாடி பழனிசாமி.
நான் எதிர்காலத்தை கணித்து பார்த்ததில் யார் சிஎம்மாக வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் டிஎம்கே தான், ஸ்டாலின் தான் சிஎம்மாக வருவார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதில் வந்து சில அரசியல் மாற்றம் ஏற்படும் அப்படின்னா, அரசியல் மாற்றம் என்ன ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎம்கே தானே வரப்போகுது, அதில் என்ன அரசியல் மாற்றம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உதயநிதி சிஎம் ஆவாப்புல. அதாவது மக்கள் இதை ஒரு சில விஷயங்களை ஓப்பனாக சொல்ல முடியாது, புரிஞ்சுங்க. அதாவது அந்த 2026 எலெக்ஷனுக்கு அப்புறம் 2 சிஎம், ஃபஸ்ட்டு அவர், அடுத்த பாதியில் உதயநிதி இருப்பாப்புல. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது எதிர்காலத்தில். அது மட்டும் இல்லை, சில இயற்கை சீற்றங்கள், இயற்கை சீற்றங்கள்னாலே நிறையா இருக்குது. அதில் நான் பொதுவாக இப்போ நிறைய இடங்கள்ல சொல்லுவாங்க, நம்ம தமிழ்நாட்டில் கஜா புயல் வந்துச்சு, அதை விட 700 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று அடிக்கும். காற்று அடித்து பார்த்திங்கன்னா நிறையா மரங்களை எல்லாமே சாய்ஞ்சிரும். அந்த மாதிரி ஒரு இயற்கை சீற்றங்கள் ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லை, வல்லரசு நாடுகள், அதாவது வல்லரசு நாடுகள் உலகத்திலே மிகப்பெரிய வல்லரசுன்னு அப்படி சொல்லக்கூடிய ஒரு 5 நாடுகளில் பார்த்திங்கன்னா நிலச்சரிவு, அதாவது நிலச்சரிவுங்கிறது பார்த்திங்கன்னா 2 விதமாக ஏற்படும். நிலச்சரிவு ஏற்படும், நிலநடுக்கமும் ஏற்படும். நிலநடுக்கம் ஏற்பட்டு பெரிய மாட மாளிகை கூட கோபுரம்னு சொல்லக்கூடிய அந்த அளவு இருந்த நகரங்கள் எல்லாமே பாதி மண்ணுக்குள்ளே போக போகுது. பல ஆயிரம் அடி ஆழத்துக்கு மண்ணுக்குள்ளே போக போகுது. நில விரிசல் ஏற்பட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன சொல்லக்கூடிய ஒரு புதிய மாற்றமே ஏற்பட போகுது அந்த மாதிரி இடங்கள்ல. பார்த்திங்கன்னா இப்போ கும்பகோணம் தீ விபத்தில் குழந்தைகள் இறந்தாங்க. அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய தீ விபத்து ஏற்பட போகுது. அதுவும் எரிபொருள் சம்மந்தமான அந்த துறைகளில் யாரும் வேலை பார்த்தீங்கன்னா, அதுவும் நம்ம ஊரில் இல்லை, நான் வந்து வெளிநாடுகளில் சொல்கிறேன். இது வெளிநாடுகளில் எரிபொருள் சம்மந்தமாக அந்த எண்ணெய், கச்சா எண்ணெய் இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் மிகப்பெரிய அளவில் தீ விபத்து ஏற்படும். அதில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சக்கணக்கான பேர் அதில் உடல் கருகி உயிரிழக்கும் அபாயத்தையும் நான் பார்த்தேன். அதையும் அந்த மாதிரி மக்கள் யாரும் அங்கே இருந்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய பதிவை நீங்கள் பார்த்து அந்த இடத்துல இருந்து ஒரு 6 மாத காலத்துக்கு மட்டும் நீங்கள் வேலையை விட்டு வந்துடுங்க. அப்போ தான் உங்களுடைய உயிரை நீங்கள் காப்பாற்றிக்க முடியும். அது மட்டும் இல்லை, ஒரு நல்ல விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பத்மநாதன் சுவாமி கோயில் கேள்விப்பட்டிருப்போம். பத்மநாதன் சுவாமி கோயில்னால இப்போ நிறைய தோண்ட தோண்ட அல்ல செல்வங்களாக வந்துச்சு. விலை மதிக்க முடியாத வைரம், வைடூரியம், தங்கம் இந்த மாதிரி வந்துச்சு. அதை விட அதிகமாக, அதாவது பத்மநாதன் சாமி கோயிலில் இருந்த அந்த செல்வங்களை விட அதிகமாக 10 மடங்கு அதிகமாக பார்த்திங்கன்னா சிவன் நமக்கு அள்ளி கொடுக்க போகிறாரு. பொதுமக்களுடைய நன்மைக்காக, பொதுமக்களுடைய இப்போடைய தேவைக்கு, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திக்கிறதுக்காக அதை வந்து நமக்கு நம்ம பொதுமக்கள் எல்லாருக்கும் வெளிச்சம் போட்டு காமிக்க போகிறாரு. இன்னும் ஒரு 6 மாதத்தில் அது தெரிஞ்சிடும். அந்த பொருட்கள், அந்த செல்வங்களை எல்லாம் அரசாங்கம் எடுத்துக்கிட்டாலும் அதை வந்து மக்களுடைய நன்மைக்காக, மக்களுடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்துங்க. அதை நீங்கள் திருடன்னு நினச்சா உங்களுடைய குடும்பம் அனைத்துமே எதுவுமே இல்லாமல் வாரிசு இல்லாமல் அழிந்து போகும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா சிவனுடைய அருள்னால நம்ம பிரபஞ்சத்துக்கே பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு மக்களுக்கு எல்லாத்துக்கும் நன்மை செய்கிறதுக்காக சிவன் மனம் குளிர்ந்து அதை நமக்கு கொடுக்க போகிறாரு. பத்மநாதன் சாமி கோயிலை விட அதிக அளவு செல்வங்கள் அதில் வரப்போகுது, உங்களுக்கு தோண்ட தோண்ட வரப்போகுது. அதை நீங்கள் கண்ணால் பார்ப்பீங்க. மாதம் மும்மாறி பொழியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த ஆண்டு காலங்களில் இனிமேல் வரக்கூடிய காலங்களில் பார்த்திங்கன்னா, மழை காலங்களில் பார்த்திங்கன்னா மாதம் 5 தடவை மழை பொழியும். இந்த மழை பொழிவுனால பார்த்திங்கன்னா நிறையா சும்மாவே சென்னையில் மழை பெஞ்சாலே தண்ணி தேங்கும். இந்த மாதத்துக்கு 5 தடவை மழை பெஞ்சுச்சுன்னா அப்போ எந்த அளவுக்கு தண்ணி வரும் பார்த்துங்க. அதுக்கேற்ற மாதிரி சென்னை வாசிகள் உங்களுடைய வாழ்க்கையை பாதுகாத்து தண்ணியிலேருந்து காப்பாற்றிக்கிறதுக்கு மேலான பகுதிகளை நோக்கி போக முடியும்ஞ்சா போயிருங்க. இல்லை இருப்பேன்னா எப்போ இருக்கிறத இதுவரை இல்லாத அளவுக்கு, எந்த வருடமும் இல்லாத அளவிற்கு இந்த 6 மாத காலத்தில் பார்த்திங்கன்னா மழை வெள்ளம் அதிகம் ஏற்பட்டு தண்ணி அங்கலைக்கங்களை தேங்கும். நிறைய தோல் வியாதிகள் வரும் மக்களுக்கு. அதில் இருந்தெல்லாம் நீங்கள் தான் உங்களை காப்பாற்றிக்கணும். நான் சொல்லக்கூடிய இந்த எதிர்கால கணிப்புகள்லாம் பார்த்திங்கன்னா எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன்னா, உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கணும். நான் சொல்கிறக்கூடிய விஷயங்களை கேட்டு இயற்கையை அழிக்காமல் இயற்கையை காப்பாற்றுங்க. அப்போ தான் இயற்கை உங்களை காப்பாற்றும். எவ்வளோ பெரிய இயற்கை சீற்றங்கள் வந்தாலும் பார்த்திங்கன்னா இயற்கையை நீங்கள் மதிச்சாதான் இயற்கை கொஞ்சமாவது உங்களை காப்பாற்றும். நீங்கள் வாழ்வதற்கான வாழ்வாதாரத்துக்கு அது வழி விட்டு எந்த வித பாதிப்பும் இல்லாமல் உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கலாம். இதையும் எல்லா பார்வையாளர்களும் பொதுமக்கள் எல்லாரும் பார்த்து வரக்கூடிய ஆபத்துக்களை நீங்களே தவிர்த்துக்கலாம். எல்லாம் வல்ல காலபைரவனுடைய அருளால் எல்லா மக்களும் பயனடையும் மாதிரி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.